இந்த ஜெர்மன் நாடகம் இது வந்து கிரியா பதிப்பகம் போட்டிருக்கு. நிரபராதிகள் காலம். 5 பேர் அந்த அரசாங்கம் தேர்ந்தெடுக்கும். இந்த 5 பேருமே நிரபராதிகள் தான், யாருமே குற்றவாளிகளே கிடையாது. நீங்கள் லாயர், உங்கள் தொழில் நீங்கள் ரொம்ப நேர்மையான ஆள், உங்களை எந்த குறையுமே சொல்ல முடியாது. நான் டாக்டர், நானும் என்னுடைய தொழிலில் ரொம்ப நேர்மையாக இருக்கிறேன். ஒரு பணக்காரன், ஒரு சினிமா நடிகர், இப்படி 5 பேரை தேர்ந்தெடு அந்த நாட்டிலேயே மிகச்சிறந்த 5 மனிதர்களை அவங்க எடுக்கிறாங்க. அந்த 5 பேரை ஒரே ரூமில் வச்சு அரசாங்கம் ஒரு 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 விஷயத்த சொல்லுது. இந்த 5 பேரில் யாரோ ஒரு குற்றவாளி இருக்கான், நீங்கள் 5 பேர் முடிவெடுத்து அந்த குற்றவாளியை ஒப்படைக்கிறது தான் இந்த நாடகம். இப்படி ஒப்படைக்கும் போது இந்த 5 பேருக்குள்ளே யார் யார் என்னென்ன செஞ்சாங்கிறத அவங்க பேசிக்கிறாங்க. நம்ம எப்போல்லாம் தவறு செஞ்சிருக்கோமா, இவங்க யார்? நிரபராதிகள், குற்றவாளிகள் இல்லை, அந்த நாட்டிலே சிறந்த நிரபராதிகள். ஆனால் இந்த நிரபராதிகளுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறது அந்த நாடகம். நீங்கள் லாயர் தொழில 1000 ஒரு 50 வருஷம் வந்தீங்க, 50 வருஷமும் நிரபராதியாக இருந்தீங்களா? டாக்டர் 50 வருஷமும் நிரபராதியாக இருந்தாரா? ஆசிரியர் நிரபராதியாக இருந்தாரா? அதில் யார் குற்றவாளி? நிரபராதிகள் எப்படி குற்றவாளிகளாக மாறுகிறான்? அது ஏற்கனவே இருந்த குற்றவாளிகள் சமூகத்தில் எப்படி நிரபராதிகளாக காட்டப்பட்டாங்கிறது தான் அந்த நாடகம்.